ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே தேவனுடைய பரிசுத்த பிரசன்னத்தில் வருவது மனதுக்கு மகிழ்ச்சியும் இதயத்துக்கு இன்பமான ஒரு காரியமாக இருக்கிறது. அது நினைக்கும் போது சாதாரணமாக it is coming out spontaneously. சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதும் பத்தும் வசனங்களை நான் வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஸோ சங்கீதக்காரனுடைய புஸ்தகத்தில் நாம் இங்கே வாசிக்கும் பொழுது இது தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். யாரெல்லாம் சிறுமைப்படுகிறார்களோ, இந்த உலகத்துல நிறைய பேர் நிறைய பேரை சிறுமைப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள். நாம் அந்த வழியாக கடந்து சென்றிருக்கிறோம், நீங்கள் அந்த வழியாக கடந்து சென்றிருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். The Lord also will be a refuge for the oppressed, a refuge in times of trouble. நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இந்த மாதிரி வசனங்கள்லாம் வாசிக்கும் போது எவ்வளோ ஒரு தைரியம், ஒரு சமாதானம், ஒரு ஆறுதல் இல்லையா? அடுத்த வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறது இல்லை. உங்ககிட்ட ஓடி வராங்க இல்லையா, உங்ககிட்ட வந்து அடைக்கலம் புகுறாங்க இல்லையா, அவங்கள நீ கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஏன் உங்ககிட்ட ஓடி வராங்க? ஏன் அடைக்கலம் ஓடி வராங்க? உங்ககிட்ட வந்தவங்களை நீர் கைவிடுகிறதில்லை. எவ்வளோ ஆசீர்வாதமான ஒரு காரியம் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளார். ஸோ இந்த காலவேளையில நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், whether we are happy or sad, Whether we are healthy or weak, whether we have everything or nothing, we can run to the refuge. அடைக்கலமாக இருக்கிற கர்த்தரிடத்துல ஓட முடியும். ஏன் என்று கேட்டால் அவரை நம்பி வந்தவர்களை அவர் கைவிடுகிறதே இல்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். இப்ப நாமெல்லாம் அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள். அவருடைய நாமம் எப்படிப்பட்டது? பலத்த துருகம். நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், பேய்களை துரத்துகிற நாமம், பாவத்தை போக்குகிற நாமம். ஓடி வருவோமா? இந்த நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பி இருப்பார்கள். பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாமத்தை அறிய எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். அந்த நாமத்தை நம்பியிருக்க உதவி செய்வீராக. உம்மிடத்தில் ஓடி வருகிற ஒருத்தரையும் கைவிட மாட்டேன் ஆண்டவரே. அந்த நிச்சயத்தையும் தைரியத்தையும் உமது பிள்ளைகளுக்கு தாங்க. இந்த நாள் முழுதும் உம் பிரசன்னம் தேவரீர் உம்முடைய ஜனங்களோடு கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ மறந்துடாதீங்க, சிறுமைப்பட்டவனாக இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம். அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவரை நம்பியிருப்பீர்கள். God bless you. Amen.